moondraam pirai ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படம். காதலை மையமாக வைத்து எடுக்கப்பட்டதுதான் இந்த படம். இந்த படத்தை எழுதி இயக்கியவர் balu mahendra. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவர்கள் Kamal Haasan, Sridevi, Y G Mahendran, Silk Smitha மற்றும் பூர்ணம் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் பலர் நடித்துள்ளனர். இந்த படம் மறதி நோயால் பாதிக்கப்பட்ட பெண்ணை குறித்து எடுத்த கதை. சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரித்த முதல் திரைப்படம் மூன்றாம் பிறை. இது ஊட்டி மற்றும் கெட்டியில் படமாக்கப்பட்டது. பெங்களூரிலும் சில காட்சிகள் எடுக்கப்பட்டன. இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வெளியானது. ஓராண்டுக்கு மேல் திரையரங்கிலும் ஓடியது. சிறந்த நடிகர் மற்றும் சிறந்த ஒளிப்பதிவு என இரண்டு தேசிய விருதுகளை பெற்ற படம். சிறந்த இயக்குநருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றது. மாநிலத்தில் சிறந்த படம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை ஆகிய விருதுகளையும் வென்றது. இந்த படத்தை ஹிந்தியில் சத்மா என்ற பெயரில் பாலு மகேந்திராவே இயக்கினார். அதிலும் Kamal Haasan, Sridevi, silk smitha ஆகியோர் அவரவர் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். kanne kalaimane என்ற பாடல் இந்த படத்தில் இடம்பெற்ற மெகா ஹிட் பாடலாகும். அது மட்டுமில்லாமல்
கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே.
இன்று இரவு நேரங்களில் உறங்க வைக்க இளையராஜா மெலோடிகளில் முதலில் ஒலிக்கும் பாடலும் இது. பூங்காற்று புதிரானது என்ற பாடலும் மிகவும் பிரபலமான பாடலாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.